Viewers எல்லாத்துக்கும் வணக்கங்க. நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா, சேலத்துக்கு பக்கத்தில் இருக்க இந்த கஞ்சமலை அடிவாரத்துக்குள்ள இருக்க சித்தர் கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். அந்த கோயிலில் நுழைவாசல் பாருங்கள், தெரியுது பாருங்கள். அதுக்கு பின்னாடி இருக்கிறது தான் கஞ்சமலை. இந்த மலை அடிவாரத்தில் தான் இந்த கோயில் இருக்குது. இந்த கோவில் பார்த்திங்கன்னா சேலத்துலேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் சுமார் டிஸ்டன்ஸில் இருக்குங்க. மெயின் ரோட்லேயே தான் இருக்குது. பஸ்ஸஸ்லாம் நிறையா இருக்குங்க, வரலாம் இங்கே. சேலத்துலேருந்து ஓன் வெஹிக்கிள்லேயும் வரலாம். சரிங்க, அப்படியே உள்ளே போய் பார்க்கலாம். இந்த கோவிலில் என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, கஞ்சமலை சித்தர்னு அழைக்கப்படுற காலங்கிநாதர் சித்தரையே இறைவனாக இங்கே வந்து மக்கள் வழிபடுறாங்க. இந்த கோவிலோட வரலாறு கேட்டிங்கன்னா ரொம்ப பிரமிப்பாக இருக்குங்க. இந்த கஞ்சமலையில் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் முற்காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மூலிகை வனமாக தாங்க இருந்தது. பல அரிய மூலிகைகள்லாம் இங்கே கிடச்சிதுன்னாங்க. அதை தொலைவிட்டு தான் வந்து திருமூலன்ற சித்தர் வந்திருக்காரு இந்த கோவில், இந்த கஞ்சமலைக்கு. அவருக்கு சீடராக இருந்தவர் தான் வந்து இந்த காலங்கிநாதர் சித்தர். இந்த திருமூலர் சித்தர் பார்த்திங்கன்னா 18 சித்தர்களில் முக்கியமானவருங்க. இவங்க ரெண்டு பேருமே இங்கே கிடைச்ச அரிய மூலிகைகளை சாப்பிட்டு இளமை தோற்றத்துக்கு திரும்பிட்டாங்க. திருமூலர் சித்தர் வந்து இந்த இடத்த விட்டு போனவுடனே காலங்கி சித்தர் வந்து இங்கே ஜீவசமாதி ஆயிட்டாருங்க. அதனால தான் அவர் இங்கே வழிபட்டுட்டு இருக்காங்க. இந்த காலங்கிநாதர் சித்தரை தான் இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா சித்தேஸ்வரர்ன்ற பேரில் வழிபட்டுட்டு இருக்காங்க. அப்படியே காமிக்கிறேன் பாருங்கள் சித்தேஸ்வரரை. தூரத்தில் இருந்து தான் காமிக்கிறேன், அப்படியே பாருங்கள். இந்த காலங்கிநாதர் சித்தர் கோயில் பார்த்திங்கன்னா ரொம்ப பழமையான கோயிலுங்க. ஆனால் இப்போ வந்து நிறையா புதுப்பிச்சு கட்டியிருக்காங்க இந்த கோவிலை. அதுவும் நிறையா டெவலப் பண்ணியிருக்காங்க. அப்படியே உங்களுக்கு மூலஸ்தானத்தில் இருக்க காலங்கிநாதர் காமிக்கிறேன் பாருங்கள். கோவிலில் க்ரௌடு இல்லைங்க சுத்தமாக. காந்த தீர்த்த குளம் போகும் வழி இதுதான். இங்கே பார்த்தீங்கன்னா உப்பு, மிளகு, வெல்லம் மூணுமே வேண்டிக்கிட்டு கொட்டுறாங்க. கொட்டினாங்கன்னா அவங்களுக்கு வந்து தோல் வியாதியோ வேறு வேறு வியாதிகளோ சரியாகுன்ற மாதிரி ஒரு நம்பிக்கை. அந்த மாதிரி ஒரு ஐதீகம் இங்கே. எவ்வளோ பேர் வந்து இங்கே வந்து அந்த மாதிரி கொட்டுறாங்க. உப்பு, மிளகு, வெல்லம் மூணுமே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த கோயிலில் இருக்க செல்வ விநாயகர் சன்னதிக்கு முன்னாடி தாங்க இருக்கோம். சின்ன சன்னதி தான் இது, விநாயகர் சன்னதி. அப்படியே சுற்றி வரலாங்க. இந்த காலங்கிநாதர் சன்னதியோட கோபுரம் தான் இது மேலே இப்போ காமிச்சது பாருங்கள். அந்த காலங்கிநாதர் சன்னதியை தான் சுற்றி வரோம் பாருங்கள். கோபுரம் இது ஓப்பனாக விட்ருக்குறாங்க கோபுரத்தை மட்டும். அப்படியே கொஞ்சம் ஓரளவுக்கு பெரிய கோயிலாக தாங்க இருக்குது. இந்த மண்டபம்லாம் நல்லா பெருசாக தான் கட்டியிருக்காங்க.
இந்த காலங்கிநாதர் கோயில்லையும் பார்த்திங்கன்னா நவகிரகங்கள் சன்னதி இருக்குங்க. பாருங்கள், அப்படியே நவகிரகங்களும் வணங்கிட்டு போகலாம் இங்கே வந்தால். இந்த கோவில் மகாமண்டபத்துலேருந்து இந்த பக்கம் திரும்பி வந்தீங்கன்னா பாருங்கள், இந்த பொன்னி ஓடை, இந்த ஓடையை கிராஸ் பண்ணி சின்ன பிரிட்ஜு பாருங்கள் கட்டியிருக்காங்க. இந்த ஓடையை கிராஸ் பண்ணி போனால் நேராக காளி கோயிலுங்க. பின்னாடியே கஞ்சமலை தெரியுது பாருங்கள். இது பார்த்திங்கன்னா கோடை காலன்றனால இப்போ வந்து இந்த ஓடையிலலாம் தண்ணியெலாம் எதுவுமே இல்லைங்க, வறண்டு தான் இருக்குது. மழை சீசனில் பார்த்திங்கன்னா இந்த கஞ்சமலையிலேருந்து வர தண்ணிங்கெல்லாம் இதில் வந்து சேர்ந்து இந்த ஓடையில் வரும். நிறையா தண்ணி போகும் அப்போது. அதே மாதிரி இங்கே இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா 7 தீர்த்த கிணறுங்க இருக்குங்க. பாருங்கள், ஒரு நம்ம இப்போ லெஃப்டில் இருக்குது பாருங்கள், அதுதான் ஒரு கிணறு. இந்த காளி கோயில் சன்னதிக்கு முன்னாடியே இருக்குது. அது தூரத்தில் தெரியுது பாருங்கள், அந்த குன்று மேலே பால சுப்பிரமணியர் கோயிலுங்க அது. அதுக்கும் போகலாம் இங்கெல்லாம் பார்த்துட்டு. சரிங்க, இப்போ நம்ம வந்து அடுத்தது இந்த காளி கோயில் சன்னதிக்குள்ளே போகலாங்க. அப்படியே பாருங்கள், இங்கே வெளியிலேருந்து மட்டும் எடுக்கிறேன், அப்படியே பார்த்துங்க. இந்த காளி கோயிலுக்கு முன்னாடி இருக்க தீர்த்த கிணறு தாங்க நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. பாருங்கள், அப்படியே இங்கே என்ன சிறப்புன்னா கோடை காலத்தில் கூட இந்த கிணத்துலலாம் 7 கிணத்துலையுமே தண்ணி வற்றாதுங்க. இங்கே வந்து நிறையா பேர் வந்து வேண்டிக்கிட்டு இந்த தண்ணியில் தண்ணி சேர்ந்து குளிச்சுட்டு போவாங்க. இது குளித்தா இந்த தண்ணியில் குளித்தா தீராத நோய்கள், தோல் வியாதிகள்லாம் தீருன்ற ஒரு நம்பிக்கை. ஏன்னா கஞ்சமலை அடிவாரத்திலே இருக்கிறனால நிறையா மூலிகைகள் கலந்து தண்ணி இதில் கலந்துருக்கிறதா சொல்கிறாங்க இங்கே. இது அடுத்த தீர்த்த கிணறுல பார்த்திங்கன்னா இது பைப் லைன் போகுதுங்க. இங்கே சேர்ந்துற மாதிரி இல்லை, இது மோட்ரு போட்டு எடுக்கிற மாதிரி இந்த விட்டாங்க. பாருங்களேன், எவ்வளோ மேலே இருந்திருக்கு பாருங்கள் தண்ணி. இது கோடை காலம்னால கீழே போயிடுச்சு, ஒரு 5-6 அடி உள்ளே போயிடுச்சு. இந்த தீர்த்த கிணறை தாண்டி வந்தால் பாருங்கள், அந்த சைடு 2 கிணறு இருக்குங்க. நிறையா பேர் அங்கே குளிச்சிட்ருக்காங்க. ஆனால் என்னென்னா தண்ணி சேர்ந்தி தான் குளிக்கணும். முன்னாடிலாம் மேலாவே இருக்கும் தண்ணி, அப்படியே மொண்டு குளிக்கிற மாதிரி. இப்போ கோடை காலன்றனால தண்ணி கீழே போயிடுச்சு. பாருங்கள், அங்கே ஒரு கிணறு லெஃப்டில், இந்த சைடு ஒரு கிணறு, 2 கிணறு இருக்குது. ரெண்டுலேயுமே குளிச்சிட்ருக்காங்க மக்கள். இந்த தீர்த்த கிணறுல தண்ணி சேர்ந்து குளிக்கிறதுக்கு இங்கே பக்கெட்லாம் வாடகை கொடுக்குறாங்க. பாருங்கள், வரிசையாக வச்சுருக்காங்க, நம்ம எடுத்துக்கலாம். இங்கே இருக்க தீர்த்த கிணறுக்கு ஒன்று ஒன்றுக்கும் ஒரு பேருங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா வில்வ தீர்த்தம். இது வந்து 2000 வருஷத்தில் புதுப்பிக்கப்பட்டிருக்கு. இது நீண்ட வாக்கில் இருக்குங்க. அப்படியே தண்ணி மேலே தான் இருக்குது. எல்லாம் பாசம் பிடிச்சிருக்கு தண்ணி சேர்ந்ததுனால ஃபுல்லுமே. இந்த கோயிலேருந்து அப்படியே நம்ம வெளியில் வந்துட்டாங்க. இப்போ அடுத்து என்னென்னா இங்கே பக்கத்துலேயே ஒரு சின்ன மலை இருக்குங்க. பாருங்க, காமிக்கிறேன் பாருங்கள், இதுதாங்க அது. இந்த படி ஏறி போனால் நம்ம மேலே இருக்கிற பாலசுப்ரமணியர் கோயில் போய் பார்க்கலாங்க. அப்படியே போகலாங்க, படி ஏறி போகலாம் அப்படியே. பாருங்கள், முன்னாடியே ஒரு மயில் சிலை இருக்குது. அப்படியே இந்த பக்கம் வந்தால் 2 யானை சிலைகள் 2 பக்கமும் இருக்குங்க. அப்படியே இந்த ஸ்டெப்ஸ் ஏறி மேலே போகணுங்க. கிட்டத்தட்ட ஒரு 100 ஸ்டெப்ஸ் இருக்கிறதா சொன்னாங்க. ஈஸியாக ஏறலாம், ஒன்றும் படி வந்து ரொம்ப உயரம்லாம் இல்லைங்க, நார்மலாக தான் இருக்குது. ஆனால் பாருங்கள், இங்கே குரங்குங்க தான் அதிகம், நிறையா இருக்குங்க குரங்குங்க இங்கே.
இந்த சுப்பிரமணியர் கோயில் மேலே பார்த்திங்கன்னா நிறையா முகூர்த்த சீசன்லாம் நிறையா கல்யாணம் நடக்குதுங்க இங்கே. பாருங்கள், அப்படியே சுற்றி இந்த பக்கம் கீழே நம்ம வந்த இடத்துல இருந்து காமிக்கிறேன் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மலை என்னங்க ஒரு 120 அடி உயரம் இருக்குங்க, அவ்வளோதான். 120 அதிகபட்சம் 150, அதுக்கு மேலெல்லாம் இருக்காது. இங்கே ஒரு குரங்கு விளையாண்டுட்டு இருக்குது அப்படியே வழுக்கிக்கிட்டு, பார்த்தீங்களா? அவ்வளோதான், இன்னும் கொஞ்சம் தூரம் தான் வந்துட்டோம். அவ்வளோதாங்க, மேலே ஏறி வந்துட்டாங்க. இன்னும் கொஞ்சம் ஸ்டெப்ஸ் தான் இருக்குது. இந்த சித்தர் கோயிலை பார்த்தீங்கன்னா அமாவாசை கோயில்னு சொல்லுவாங்க. ஏன்னா அமாவாசை அன்னைக்கு ஃபுல் கூட்டம் இருக்குங்க. அன்றைக்கி வந்து கோயிலெல்லாம் நடை சாத்தவே மாட்டாங்க. மலை மேலே இருக்க இந்த சுப்பிரமணிய சுவாமி கோயில் உள்ளே வந்துட்டாங்க, வளாகத்துக்குள்ளே. பாருங்கள், இதுதான் கோவில் மண்டபம். நல்லா பெரிய இடமா தான் இருக்குது. மலை மேலே பாருங்கள் எவ்வளோ பெரிய இடம் இருக்குது இங்கே. இந்த கஞ்சமலை பாருங்கள், இங்கேருந்தும் நல்லா தெரியுது. நம்ம வந்த நுழைவாயில். இன்றைக்குமே இந்த கஞ்சமலையில் பார்த்திங்கன்னா மூலிகை செடிகள்லாம் நிறையா இருக்கிறதா சொல்கிறாங்க. கஞ்சமலை மேலேயும் ஒரு கோயில் இருக்குது. இந்த கோயில் வளாகத்துலேருந்து மேலேருந்து பார்த்தா தெரியுது பார்த்தீங்களா எப்படி வியூஸு நல்லா அழகாக இருக்குங்க பார்க்கறதுக்கு. சுற்றியுமே பார்க்கலாம் நல்லா, எவ்வளோ தூரத்துக்கு தெரியுது நல்லா வியூஸு. சேலத்துலேருந்து அவுட்டர் 20 கிலோமீட்டர் தள்ளி இருக்கனால சேலம் சிட்டிலாம் ஒன்றும் பார்க்க முடியாது பாருங்கள். அந்த பக்கம் தான் சேலம் சிட்டி. இந்த சாமிக்கு முன்னாடி இருக்க விளக்கு பார்த்தீங்களா எவ்வளோ பெருசுங்க, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க பார்க்கறதுக்கு. அப்படியே மூலஸ்தானத்தை பார்க்கலாம், அப்படியே போகலாம் உள்ளே. சுப்பிரமணிய சுவாமியை பக்கத்துல இருந்தே பாருங்கள். உள்ளே யாருமே இல்லைங்க, அவ்வளோவா க்ரௌடு இல்லை. அப்படியே பாருங்கள் இங்கேருந்து எப்படி இருக்குன்னு. அப்படியே ஒரு ரவுண்ட் சுற்றி வரலாங்க இந்த கோயிலை. இந்த சைடு வந்தோன்னா வண்டியில் கூட வரலாங்க. ரோடு இருக்குது மேலே, படியில் வர முடியாதவங்க ரோடு இருக்குது. 2 வீலர் 4 வீலரில் கார்லாம் வரலாம். இந்த மலை மேலே பார்த்தீங்கன்னா அன்னதான கூடமும் இருக்குங்க. முகூர்த்தம் நடக்கிற டைம்லலாம் இங்கே யூஸ் பண்ணிக்கிறாங்க சாப்பாடு போடுறதுக்கு. ஓகேங்க, இந்த மலை மேலேருந்து இந்த கோயிலேருந்து அப்படியே கீழே இறங்கி போகலாங்க. இந்த பக்கம்லாம் பார்த்தீங்களா எவ்வளோ பசுமையாக இருக்குது, பார்க்குறதுக்கே நல்லா இருக்குங்க மரங்கள் சூழ்ந்து இருக்கிறனால. இந்த வீடியோவும் இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க.